முன்னாடியெல்லாம் பெரும்பான்மையான மக்கள் என் தேசம் என் நாடு அப்படின்னு தேசப்பற்றோட இருந்தாங்க. ஆனா நாளடைவுல அது சுருங்கி என் மொழி என் இனம் அப்படின்னு சுருங்கிட்டாங்க. அப்புறம் அதுவும் சுருங்கி என் குடும்பம் நல்லா இருந்தா போதும் அப்படின்னு ஆச்சு. ஆனா இன்னைக்கு நான் நல்லா இருந்தா போதும், எனக்கு பிடிச்சதை நான் செய்வேன், மற்றவங்களுக்காக நான் ஏன் வாழணும் அப்படின்னு மக்கள் ரொம்ப ரொம்ப சுயநலமா வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. தான் மட்டும் நல்லா இருந்தா போதும், குழந்தைகள் கூட வேணாம், நோ கிட்ஸ் ஒன்லி பெட்ஸ் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்காங்க. யாருக்குமே ஒரு சமூக அக்கறையே இல்லை. இப்ப நீங்க ஒரு பப்ளிக் டாய்லெட் யூஸ் பண்ண போறீங்க, ட்ரெயின்லயோ இல்ல ஒரு மால்லையோ ஒரு பப்ளிக் டாய்லெட் யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா அந்த டாய்லெட் எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க? சுத்தமா இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க இல்லையா? ஆனா உங்களுக்கு முன்னாடி அந்த டாய்லெட்டை யூஸ் பண்ண நபர் அதை படு கேவலமா அசுத்தமா விட்டுட்டு போயிருந்தா உங்களுக்கு எவ்வளவு கோபம் வரும். அதே மாதிரிதான் இன்னைக்கு நிறைய பேர் இந்த பூமியை அசுத்தமா வாழவே தகுதியில்லாத ஒரு நிலமா மாத்திட்டு இருக்கீங்க. இந்த நிலை மாறணும். ஒவ்வொருத்தருக்கும் சமூக அக்கறை இருக்கணும், சமூக பொறுப்பு இருக்கணும். நான் நல்லா இருந்தா போதும் அப்படின்ற சுயநலம் இல்லாமல் தன்னை சுற்றியுள்ள மக்களும் நல்லா இருக்கணும் அப்படின்ற பொறுப்புணர்வு இருக்கணும் அப்படின்னு we are what we do அப்படின்ற ஒரு NGO அமைப்பு சொல்லியிருக்காங்க. இந்த NGO ஒவ்வொரு தனி மனிதனும் ஒரு 50 விஷயங்களை தொடர்ந்து கடைபிடிச்சா இந்த பூமியே சொர்க்கமா மாறும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த 50 விஷயங்கள் என்னென்னு ஷார்ட்டா பாருங்க. First point, avoid plastic. எந்த காரணத்தை கொண்டும் பிளாஸ்டிக் பைகளை உபயோகிக்காதீங்க. உங்க வீட்டுல இருந்து ஒரு பொருள் வாங்க போறோம் அப்படின்னு தெரிஞ்சுதானே கிளம்புறீங்க. அப்போ ஒரு பை எடுத்துட்டு போயிட்டு அந்த பொருளை வாங்குங்க. அப்படி இல்லைனாலும் உங்களோட பைக்லயோ கார்லயோ எப்போதும் இந்த மாதிரி கட்டப்பைகளையோ மஞ்சள் பைகளையோ வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக் பைகளை உபயோகிக்காதீங்க. சரி, வேற வழி இல்லாமல் பிளாஸ்டிக் கவர்களை உபயோகிக்க வேண்டிய நிலை வந்தால் அதை வழக்கமான குப்பை தொட்டியில போடாம அதை தனியா கவர் பண்ணி அதற்கான குப்பை தொட்டியில போடுங்க. ரெண்டாவது point, read comic books with children. உங்க குழந்தைகளோட உட்கார்ந்து ஒரு கதை புத்தகத்தையோ காமிக் புத்தகத்தையோ படிச்சு அந்த புத்தகத்தில் உள்ள கதையை உங்க குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. மூணாவது பாயிண்ட், யூஸ் LED lights. இன்னைக்கு காலகட்டத்துல கரண்ட் சேவ் பண்ற மாதிரி நிறைய நல்ல நல்ல பல்புகள் வந்துருச்சு, நிறைய நல்ல லைட் வந்துருச்சு. ஆனா இன்னமும் பழைய லைட்டு குண்டு பல்பெல்லாம் யூஸ் பண்ணி மின்சாரத்தை வீணடிக்காதீங்க. அதே மாதிரி 1 ஸ்டார் ரேட்டிங் உள்ள பொருட்கள்லாம் யூஸ் பண்ணாதீங்க. முடிந்தவரை 5 ஸ்டார், அப்படி இல்லைனாலும் 3 ஸ்டார் உள்ள எலக்ட்ரிக் பொருட்களை மட்டும் யூஸ் பண்ணுங்க. நாலாவது point, do you know first aid? இப்போ உங்க கண் முன்னாடி ஒருத்தர் திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. அவருக்கு எப்படி முதலுதவி செய்யணும்னு உங்களுக்கு தெரியுமா? முதலுதவி பெட்டியில என்னென்ன பொருட்கள் இருக்கும் அப்படின்னு தெரியுமா? அதை எப்படி பயன்படுத்தணும்னு தெரியுமா? இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அஞ்சாவது point, smile 10 times a day. ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 10 முறையாவது நீங்க சிரிச்சிருக்கணும். ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு நான் எத்தனை முறை சிரிச்சேன் அப்படின்னு ஒரு நோட்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆறாவது point, avoid car for long travels. முடிந்தவரை நீங்கள் ஊருக்கு போகும்போது ஒரு நல்ல ஸ்லீப்பர் பஸ்லயோ இல்ல ட்ரெயின்ல டிக்கெட் போட்டோ போயிட்டு வாங்க. இதன் மூலம் டிராபிக்கும் குறையும், உங்களுக்கும் அலுப்பு இல்லாமல் இருக்கும். முடியாத பட்சத்துல வேணும்னா கார்ல போங்க. ஆனா முடிஞ்ச வரைக்கும் காரை அவாய்ட் பண்ணுங்க. எல்லாருமே எல்லா இடத்துக்கும் கார்ல தான் போகணும் அப்படின்னா இந்த பூமி தாங்காது. ஏழாவது பாயிண்ட், பிளான்ட் அ ட்ரீ. ஒரு வருஷத்துல அட்லீஸ்ட் ஒரே ஒரு மரமாவது நீங்க நட்டு வளர்த்துருக்கணும். எட்டாவது பாயிண்ட், don't waste water. எந்த காரணத்தை கொண்டும் தண்ணீரை வீணடிக்காதீங்க. பொது இடங்கள்ல தண்ணீர் கொட்டுவதை நீங்க பார்த்தா உடனடியாக சம்பந்தப்பட்ட துறைக்கு தகவல் தெரிவிங்க. அப்படி இல்லைன்னா நீங்களே ஒரு 100 ரூபாய் கொடுத்து பிளம்பரை கூப்பிட்டு அதை சரி பண்ணுங்க. உங்களுக்கு மன நிறைவா இருக்கும். ஒன்பதாவது point, don't drive too fast. எந்த காரணத்தை கொண்டும் வேகமா வண்டி ஓட்டாதீங்க. அதிவேகத்துல போறவனுக்கும் மிதமான வேகத்துல போறவனுக்கும் அதிகபட்சம் 10-15 நிமிஷம் தான் டிஃபரெண்ட் இருக்கும். அந்த 10 நிமிஷத்துக்காக வேகமா வண்டி ஓட்டி வாழ்க்கையை இழக்காதீங்க. 10வது point, raise your AC temperature by just 1 degree. வெயில் காலங்கள்ல கண்டிப்பாக ஏசி பயன்படுத்தாமல் இருக்க முடியாது. ஆனால் அதற்காக ரொம்ப சில்லுன்னு தான் நான் ஏசியில வைப்பேன், 16ல வைப்பேன், 18 டெம்பரேச்சர்ல வைப்பேன் அப்படின்னு இல்லாம நார்மலான டெம்பரேச்சர்ல வைங்க. அட்லீஸ்ட் நீங்க வழக்கமா வைக்கிற டெம்பரேச்சரை விட ஒரே ஒரு பாயிண்ட் கூட வச்சா கூட அதன் மூலம் மின்சாரமும் சேமிப்பாகும், சுற்றுச்சூழலும் அதிகமா பாதிப்படையாது. 11வது பாயிண்ட், வாக் டெய்லி. தினமும் ஒரு 15 முதல் 20 நிமிடங்கள் நடப்பதை வழக்கமாக வச்சுக்கோங்க. 12வது பாயிண்ட், சேவ் எலக்ட்ரிசிட்டி. மின்சாரத்தை கவனமா யூஸ் பண்ணுங்க. தேவையில்லாத அறைகள்ல லைட்டு, ஃபேன் போடப்பட்டிருந்தா ஆஃப் பண்ணுங்க. 13வது point, don't just throw the old electronic items in garbage. கண்டிப்பாக ஏதாவது ஒரு எலக்ட்ரானிக் வேஸ்ட் உங்க வீட்டில் இருக்கும். பழைய மவுஸு, கீபோர்டு, பழைய பவர் பேங்க், பழைய மொபைல், இது போன்ற பொருட்களை எந்த காரணத்தை கொண்டும் குப்பை தொட்டியில போடவே கூடாது. ஒரு ரூபா கூட கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, அதை பழைய பொருட்கள் எடுப்பாங்கல்ல எடக்கடை, அந்த மாதிரி கடையில போடுங்க. அவங்க அதை ப்ராப்பரா டிஸ்போஸ் பண்ணுவாங்க, இல்ல வேற எப்படியோ வித்து அதை லாபம் பண்ணுவாங்க. அது நமக்கு தேவையில்லை. ஆனா ஒரு ரூபா கூட கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, அவன்கிட்ட போடுங்க. நீங்க குப்பை தொட்டியில போட்டீங்க அப்படின்னா அது தேவையில்லாமல் எரிக்கப்பட்டு சுற்றுச்சூழலை மாசுபடுத்தும். 14வது point, just talk all age category people. நீங்க யங் பீப்புளா இருந்தா ஓல்ட் ஏஜ் பீப்புள் கிட்ட பேசுங்க, அவங்களோட அனுபவங்களை தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி ஓல்டு பீப்புளா இருந்தா இன்னைக்கு இருக்கக்கூடிய யங் பீப்புள் கிட்ட பேசுங்க, அவங்கள பத்தி புரிஞ்சுக்கோங்க, அவங்க கிட்ட இருந்து ஏதாவது கத்துக்கோங்க. அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணாதீங்க, அவங்களா உங்ககிட்ட அட்வைஸ் கேட்டா சொல்லுங்க. 15வது பாயிண்ட், டொனேட் ஆர்கன்ஸ். உங்கள் உடல் உறுப்புகளை தானம் செய்யுங்கள். முடிந்த வரைக்கும் கண்களை மட்டுமாவது தானம் செய்யுங்கள். உங்களுடைய 2 கண்களை தானம் செய்வதன் மூலமா 4 பேருக்கு பார்வை கிடைக்கும்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, உண்மைதான். கண் தானம் செய்யுங்க. 16வது பாயிண்ட், யூஸ் உண்டியல்ஸ். இன்னைக்கு பணத்தை சேமிப்பதற்கு நிறைய திட்டங்கள் இருக்கலாம், நிறைய பேங்க் அக்கௌண்ட்ஸ் நீங்க வச்சிருக்கலாம். இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் உண்டியல்ல கொஞ்சம் பணத்தை சேமிக்கிறத வழக்கமா வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். 17வது பாயிண்ட், அவாய்ட் டிவி. டிவி அப்படிங்கிறதே முட்டாள்களின் பெட்டி. முடிந்தவரை டிவி பார்ப்பதை தவிர்த்துடுங்க. 18வது, லேர்ன் நியூ லாங்குவேஜ். இந்த புது வருஷத்துல நான் ஏதாவது ஒரு புது லாங்குவேஜ் கத்துக்கணும்னு முடிவெடுங்க. இல்ல ஏற்கனவே நீங்க பேசக்கூடிய லாங்குவேஜை இன்னும் எப்படி சிறப்பா பேசுறதுன்னு கத்துக்க முயற்சி பண்ணுங்க. சரியான வார்த்தைகளை பயன்படுத்த கத்துக்கோங்க. 19வது point, learn 10 new jokes. அதாவது 10 வித்தியாசமான புது ஜோக்குகளை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நண்பர்களோட பேசும்போது பொது இடங்கள்ல இந்த மாதிரி காமெடியா அந்த ஜோக்கை பகிர்ந்துக்கோங்க. இன்னைக்கு மக்கள் மத்தியில சிரிப்பு ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. 20வது point, learn about savings and investments. பணத்தை எப்படி சேமிக்கிறது, சேமிச்ச பணத்தை எப்படி சரியா முதலீடு பண்றது அப்படின்னு கத்துக்கோங்க.
21, avoid beauty products. முடிந்த வரைக்கும் இந்த மேக்கப் போன்ற அழகு சாதன பொருட்களை தவிர்த்துருங்க. அதுல போடுற காசுக்கு பதிலாக நல்ல ஆரோக்கியமான பழங்களை வாங்கி சாப்பிடுங்க. ஆரோக்கியமான உணவும் நல்ல எண்ணங்களுமே உங்களை அழகாக காட்டும். 22வது, ரைட் அ உயில். இன்னைக்கே உயில் எழுதிடுங்க. அதாவது உங்கள் சொத்து உங்களுக்கு அப்புறம் யாருக்கு போகணும்னு எழுதுங்க. சொத்து எதுவும் இல்லையா, அட்லீஸ்ட் நீங்க எந்தெந்த பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க, இறந்த பிறகு அதை எப்படி எடுக்கணும் அப்படின்னாவது மற்றவங்களுக்கு சொல்லிட்டு போங்க. 23வது பாயிண்ட், ஈட் டுகெதர். ஒரு நாள்ல ஒரு வேளையாவது குடும்பத்தில் உள்ள அத்தனை உறுப்பினர்களும் ஒன்னா சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடணும். அது முடியல அப்படின்னா ஒரு வாரத்துல 2 வேளையாவது அந்த மாதிரி சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிட்டுருக்கணும். 24வது point, do not throw garbage in public. எந்த காரணத்தை கொண்டும் பொது இடங்கள்ல குப்பைகளை வீசி எறியாதீங்க. ஓடுற பஸ்ல, ஓடுற ட்ரெயின்ல அப்படின்னு எப்போதும் குப்பைகளை வீசி எறியக்கூடாது. குப்பைகளை குப்பை தொட்டியில் மட்டுமே போடணும். 25வது பாயிண்ட், அவாய்ட் ஹோட்டல் ஃபுட்ஸ். அடுத்த வருடம் முடிந்த வரைக்கும் ஹோட்டல்ல சாப்பிட்றத தவிர்த்துருங்க. இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது இந்த வருஷத்துக்கு மொத்தமா ஹோட்டலுக்கு நான் இவ்வளவுக்குள்ளதான் பணம் செலவழிப்பேன் அப்படின்னு ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதை தாண்டி ஒரு ரூபாய் கூட செலவழிக்க கூடாது. 26வது பாயிண்ட், டொனேட் பிளட். ஒரு மனிதன் 3 மாதத்திற்கு ஒரு முறை ரத்த தானம் செய்யணும். ஒரு வருஷத்துக்கு 4 முறையாவது நீங்க ரத்த தானம் செஞ்சிருக்கணும். இதன் மூலம் உங்களுடைய உடலும் ஆரோக்கியமா இருக்கும், புது புது செல்கள் உருவாகும், நீங்க எப்போதுமே இளமையா தோற்றமளிப்பீங்க, மற்றவங்களுக்கும் நல்லது நடக்கும். 27, பை ரோட் சைட் ஷாப்ஸ். எப்போதும் பெரிய பெரிய கடைகளுக்கு வியாபாரிகளுக்கு மட்டும் வியாபாரம் கொடுக்காம ரோட்ல கடை போட்டிருப்பாங்கல்ல, அவங்க கிட்டையும் ஏதாவது வாங்குங்க, பேரம் பேசாமல் வாங்குங்க. 28வது பாயிண்ட், அவாய்ட் ப்ரொகாஸ்டினேஷன். ஒரு வேலை முக்கியமான வேலைன்னு தெரிஞ்சா அதை உடனே செய்யுங்க, எந்த காரணத்தை கொண்டும் தள்ளி போடாதீங்க. 29, give old product to others. நீங்க பயன்படுத்திய பொருட்களான பழைய பொருட்களான மிக்சி, கிரைண்டர், டிவி, பழைய செல்போன் இதையெல்லாம் வந்துட்டு தேவைப்படக்கூடிய ஆட்களுக்கு கொடுங்க. வழக்கமா நம்ம என்ன பண்ணுவோம், அதெல்லாம் ஒரு கடையில ரிட்டர்ன் கொடுத்துட்டு புதுசா வாங்குவோம் இல்லையா? அப்படி பழைய கடையிலேயே அது 500 ரூபாய்க்கோ 400 ரூபாய்க்கோ ரிட்டர்ன் கொடுக்காம தேவைப்படக்கூடிய ஆட்களுக்கு அதை கொடுங்க. உங்களுக்கு வேணும்னா அது பழைய பொருளா இருக்கலாம், ஆனா இல்லாதவங்களுக்கு அது ஒரு புது பொருள். 30வது point, don't forget to wish a friend and relatives. உங்களுடைய நண்பர்களுடைய பிறந்த நாட்களுக்கு, உறவினர்களுடைய கல்யாண நாட்களுக்கு வாழ்த்து சொல்ல மறக்காதீங்க. 31, அவாய்ட் ரன்னிங் டேப். முடிந்தவரை குழாயை திறந்து விட்டே குளிப்பதை தவிர்த்துடுங்க. தண்ணீரை சிக்கனமா யூஸ் பண்ணுங்க. 32, லேர்ன் டிராயிங். ஓவியம் வரைய கத்துக்கோங்க, அதன் மூலம் உங்கள் சிந்தனை மேம்படும். 33, give a book as gift. உங்களுடைய நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு புத்தகத்தை பரிசா கொடுங்க. 34வது பாயிண்ட், அவாய்ட் இம்பல்ஸ் பையிங். ஒரு பொருள் விலை ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிங்கிறதுக்காக வாங்காதீங்க. இல்ல 2 வாங்கினா 4 ஃப்ரீ, 1 வாங்கினா 3 ஃப்ரீ அப்படின்னு வாங்காதீங்க. உண்மைக்குமே உங்களுக்கு அந்த பொருள் தேவையா அப்படின்னு யோசிச்சு வாங்குங்க. 35, ரைட் அ லெட்டர். ஒவ்வொரு ஆண்டோட இறுதியிலையும் உங்களுக்கு உதவி செஞ்சவங்களுக்கு இல்ல உங்களுடைய அன்புக்குரியவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுங்க.
36, listen to the concern of others. அடுத்தவங்க ஒரு கஷ்டத்தை உங்ககிட்ட சொல்லும் போது காது கொடுத்து கேளுங்க. அந்த நேரத்துல அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணாதீங்க. அவங்க சோகத்தை மட்டும் நீங்க கேட்டுக்கோங்க. நீங்க அவங்க சோகத்தை தீர்க்கணும்னோ அவங்களுக்கு தீர்வுகள் சொல்லணும்னோ அவங்க உங்ககிட்ட எதிர்பார்க்கல. எல்லாம் சரியாயிரும்பா அப்படின்னு ஆறுதலா 2 வார்த்தை சொல்லுங்க. அந்த ஆறுதலை தான் எதிர்பார்க்கறாங்க. 37, don't insist on overtake every vehicle on the road. ரோட்ல போகும்போது எல்லா வண்டிகளையும் நம்ம ஓவர்டேக் பண்ணணும்னு நினைக்காதீங்க. நம்ம ஒரு இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு பயணப்படுறோம், அவ்வளவுதான். ரேஸ் கார் ஓட்டல. 38வது point, eat little by little on the plate. கொஞ்சம் கொஞ்சமா உணவுகளை தட்டில் எடுத்து வச்சு சாப்பிடுங்க. தேவையில்லாம நிறைய உணவுகளை தட்டில் போட்டு வீணடிக்காதீங்க. 39, buy items from local shops as well. இப்போ உங்க வீட்டுக்கு பக்கத்துல திடீர்னு ஒரு பெரிய டிமார்ட் கடை வந்திருக்கு, இல்ல பெரிய சூப்பர் மார்க்கெட் வந்திருக்கலாம். அதுக்காக வழக்கமா வாங்கக்கூடிய பலசரக்கு கடைகள்ல வாங்காம இருக்காதீங்க, அங்கேயும் வாங்குங்க. அதே மாதிரி உங்க ஊருக்கு திடீர்னு சென்னை சில்க்ஸ், போத்தீஸ் இந்த மாதிரி மிகப்பெரிய ஜவுளி கடைகள் வரலாம். அதற்காக வழக்கமா வாங்குற துணி கடைகளை விட்டுறாதீங்க. இந்த மாதிரி உள்ளூர் வியாபாரிகள் கிட்டையும் அப்பப்ப வாங்குங்க. 40வது point, do any social service. இந்த சமூகத்துக்கு உதவக்கூடிய வகையில ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுங்க. அது பிளட் டொனேட் பண்றதா இருக்கலாம், இல்ல ரோட்டரி கிளப், லயன்ஸ் கிளப், இந்த மாதிரி நிறைய கிளப்ஸ் இருக்கு, அதுல சேர்ந்து உதவி பண்ணலாம். இல்ல கோயில்களை சுத்தம் பண்ணக்கூடிய குரூப் அப்படின்னு ஒரு குரூப் இருக்கு, அந்த குரூப்ல சேர்ந்து ஏதாவது பண்ணலாம். இந்த மாதிரி சமூக சேவை பண்றதுக்குன்னே நிறைய குரூப் இருக்கு. சில குரூப் எல்லாம் வந்துட்டு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்குலாம் வந்துட்டு பெயிண்ட் அடிப்பாங்க, இல்ல அவங்க அந்த ஸ்கூல்ல போயிட்டு ஏதாவது வரைஞ்சு கொடுப்பாங்க, அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல சுத்தம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிறைய குரூப்ஸ் இருக்கு. அது மாதிரி ஏதாவது ஒரு குரூப்ல சேர்ந்து சமூகத்துக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்க. 41, எக்ஸ்பிரஸ் the love. இன்னைக்கு நிறைய பேர் அன்பா இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா அவங்களுக்கு அந்த அன்பை எப்படி வெளிப்படுத்தணும்னு தெரியல. அன்பை உங்களுக்குள்ளேயே வச்சுக்காம எப்படி மற்றவங்களுக்கு வெளிப்படுத்துறதுன்னு கத்துக்கோங்க. உங்க அன்பை வெளிப்படுத்துங்க. 42, எஜுகேட் அதர்ஸ். உங்களுக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. 43, லேர்ன் கார்டனிங். உங்க வீட்டை சுற்றி ஒரு 2-3 செடியாவது வளருங்க. அந்த அளவுக்கு வாய்ப்பு இல்லையா, மாடியிலையாவது ஒரு செடி வளருங்க. மாடியில கூட வளர்க்க முடியலையா, அட்லீஸ்ட் வீட்டுக்குள்ளேயாவது ஒரு செடி வளருங்க, அதுக்கு தண்ணி ஊத்துங்க. 44, make sure to fast at least once a month. மாதத்திற்கு ஒரே ஒரு முறையாவது எதுவும் சாப்பிடாம தண்ணி மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருங்க. 45, நோ your neighbour. உங்களோட அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களோட நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுங்க. 46, கிவ் ஃபுட் ஃபார் அனிமல்ஸ். உங்க வீட்டுக்கு பக்கத்துல உள்ள தெருநாய்களுக்கு உணவு வைங்க. இல்ல உங்க வீட்டு மொட்டை மாடியில பறவைகளுக்கு தண்ணீர் வைங்க, தானியங்கள் வைங்க. 47, don't waste paper. எந்த காரணத்தை கொண்டும் பேப்பரை வீணாக்காதீங்க. ஒரு பேப்பர் அப்படிங்கிறது ஒரு மரத்திலிருந்து தயாரிக்கப்படக்கூடிய ஒரு பொருள். ஒரு பேப்பரை வெட்டியாக வீணடிப்பது ஒரு மரத்தையே வெட்டுவதற்கு சமம். 48, ஆஸ்க் கொஸ்டின்ஸ். யாராவது ஏதாவது ஒன்று உங்களை பண்ண சொன்னாங்க அப்படின்னா ஏன் எதுக்குன்னு கேள்வி கேளுங்க. குதர்க்கமா கேள்வி கேட்காம தெரிஞ்சுக்கணும்னு அறிவுபூர்வமா கேள்வி கேளுங்க. 49, செல்ஃப் ரிலையன்ஸ் எக்கானமி, அதாவது தற்சார்பு பொருளாதாரம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்களே உற்பத்தி செய்யறது தான் தற்சார்பு பொருளாதாரம். உங்கள் வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை மாடி தோட்டம் மூலமா உற்பத்தி பண்ண முடியுமா? நமக்கு தேவையான சோப்பை தேங்காய் எண்ணெய் மூலமா நம்மளே தயாரிச்சுக்க முடியுமா? இப்படிலாம் யோசிங்க. தற்சார்பு பொருளாதாரம் மூலமா எப்படி நமக்கு தேவையான பொருட்களை நம்மளே உற்பத்தி பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருங்க. 50வது பாயிண்ட், ஷேர் அதர்ஸ். நீங்க பார்த்த கேட்ட நல்ல விஷயங்களை மற்றவங்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. அதுவும் ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம்தான்.